வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் ஒரு விமான சேவை பற்றி ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை பார்த்துவிட்டு சவுதி அரேபியா பற்றிய செய்திகளுக்கு சென்று விடுவோம். உப்புமாவில் இவ்வளவு உப்பா? இண்டிகோ விமானத்தில் வழங்கப்படும் உணவுப் பொருட்களில் அதிகம் சோடியம் இருப்பதாக ஒருவர் பதிவிட்ட வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகிக் கொண்டிருக்கிறது. உணவுப் பொருட்கள் தொடர்பாக ஆய்வாளர்கள் இண்டிகோ விமானத்தில் வழங்கப்படும் உணவுப் பொருட்களில் இருக்கும் உப்பின் அளவை ஆய்வு செய்து வீடியோ வெளியிட்டுள்ளனர். பல்வேறு இடங்களுக்கு சென்று வித்தியாசமான உணவை ருசித்து அந்த உணவுப் பொருட்கள் மதிப்பாய்வு செய்து வீடியோ வெளியிடுவது இவரின் நோக்கம். இவர் ஏப்ரல் மாதம் ஒரு குறித்த ஆய்வை மேற்கொண்டிருக்கிறார். இண்டிகோ விமான நிறுவனத்தின் உணவுப் பொருட்களை பரிசோதனை செய்திருக்கின்றார். இண்டிகோ விமானத்தில் வழங்கப்படும் உப்புமா, அவல் போக தால் உட்பட்ட உணவுகளை ஆய்வு செய்ததில் அதிக உப்பு இருப்பது தெரிய வந்துள்ளது. மேகிதான் அதிக சோடியம் நிறைந்த உணவு என்பது நம்மில் பலருக்கும் தெரியும். ஆனால் இண்டிகோவில் வழங்கப்படும் உப்புமாவில் மேகியை விட 50% உப்பு அதிகமாக இருக்கிறது. அதே நேரத்தில் அவலில் மேகியை விட 83% உப்பு அதிகமாக உள்ளது என்றும் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள வீடியோ சுட்டிக்காட்டியுள்ள அவர், அதிகப்படியான உப்பு நிறைந்த உணவுகளை உட்கொள்ளும் போது உயர் இரத்த அழுத்தம், சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள் ஏற்படும் என்றும் தன்னுடைய வீடியோவில் பதில் கூறியிருக்கிறார். அவரது இந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டு வருகின்றது. இண்டிகோவில் பயணம் செய்பவர்கள் வீட்டிலேயே உணவு சமைத்து பேக்கிங் செய்து கொண்டு செல்லலாம் என்றும், அதற்கு பதிலாக பாதாம் உட்பட்ட நட்ஸ் உணவுகளை வாங்கி உண்ணலாம் என்றும் பரிந்துரை செய்திருக்கின்றார். விமானத்தில் பயணம் செய்யும் போது நமக்கு அதிகப்படியான உப்பு இருப்பது ஏனென்று தெரியவில்லை என்றால் உயரத்தில் பறக்கும் போது நம்முடைய நாக்கில் ருசி உணர்வு குறைவாக இருக்கும் என்றும், இதன் காரணமாக விமான நிறுவனங்கள் உணவில் அதிக உப்பினை போடுவது வழக்கம். நீங்கள் சொல்ல வரும் கருத்துக்களை கொமெண்டில் பதிவிடுங்கள். நாளை நீங்கள் என்ன சொல்லி இருக்கின்றீர்கள் என்று நாமும் பார்த்து விடுவோம். இந்திய தூதரகத்தின் கீழ் உங்கள் பகுதிகளுக்காக தூதரக சேவைகள் மற்றும் பாஸ்போர்ட் மற்றும் இதர சேவைகளை வழங்க இந்திய தூதரக அதிகாரிகள் நேரடியாக வருகை தர இருக்கின்றார்கள் உங்கள் பிராந்தியத்துக்கு. குறிப்பாக ஏப்ரல் 26ஆம் தேதி தொடக்கம் ஜூன் 28ஆம் தேதி வரை அதற்குரிய டைம் டேபிள் இன்றே தயார்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே ஏப்ரல் 26ஆம் தேதி ஃப்ரைதா VFS ஆஃபீஸுக்கு வருகை தர இருக்கின்றார்கள். ஏப்ரல் 26ஆம் தேதி ஜூஃபைல் VFS ஆஃபீஸுக்கு வருகை தர இருக்கின்றார்கள்.
மே மாதம் 3ஆம் திகதி ஹெயிலில் இருக்கும் VFS ஆஃபீஸுக்கு வருகை தர இருக்கின்றார்கள். மே மாதம் 10ஆம் திகதி கோஃப் பகுதிக்கு வருகை தர இருக்கின்றார்கள். மே மாதம் 10ஆம் திகதி யூஃபைல் பகுதிகளுக்கும் வருகை இருக்கின்றார்கள். மே மாதம் 10ஆம் திகதி சக்கா அல் யூ பகுதிகளுக்கும் வர இருக்கின்றார்கள் VFS office. மற்றும் மே மாதம் 17ஆம் திகதி அல் தவசீர் ஹோட்டல் பகுதிகளுக்கு வர இருக்கின்றார்கள். மே மாதம் 17ஆம் திகதி அ ஹஃபீஃப் பகுதிகளுக்கு வர இருக்கின்றார்கள். இஸ்தாரா என்று இடம் தந்திருக்கின்றார்கள். மற்றும் மே மாதம் 24ஆம் திகதி ஹோட்டல் அல் பலாவி பகுதிகளுக்கு வர இருக்கின்றார்கள். மே மாதம் 24ஆம் திகதி ஜூஃபைல் பிராந்தியம் VFS office. June மாதம் 7ஆம் திகதி ஹெயில் பிராந்தியம் VFS office. June மாதம் 14ஆம் திகதி ஹோஃபோஃப் பகுதிகளுக்கு வர இருக்கின்றார்கள். மற்றும் ஜூன் 14ஆம் திகதி அல் குரைதியா பகுதிகளுக்கு வர இருக்கின்றார்கள். ஜூன் 14ஆம் திகதி ஜூஃபைல் VFS office. June 28ஆம் திகதி ஜூஃபைல் VFS office மற்றும் ஜூன் 28ஆம் திகதி ஃபுரைதா VFS office. இது இந்திய தூதரகத்தின் உங்கள் பகுதிகளுக்கு வரும்போது உங்களுக்கு பாஸ்போர்ட் பற்றிய சம்பந்தமான வேலைகள் மற்றும் இதர சேவைகளை நேரடியாக தூதரக அதிகாரிகள் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை அறிய தருகின்றோம். சவுதி அரேபியாவில் இருக்கும் இந்திய தூதரகத்தினர் இகாமா மற்றும் அவருடைய மணி பர்ஸ் என்பன கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இலங்கையைச் சேர்ந்த ஞானசுந்தரம் பழனி என்பவரின் இகாமா, ATM card உட்பட்ட பிற ஆவணங்கள் ரியாத்திலிருக்கும் சுலை பகுதியில் கிடைத்துள்ளன. இவரை தெரிந்தவர்கள், உற்றார் உறவுகள், நண்பர்கள் இந்த தகவலை உடனடியாக சென்றடைய செய்யுங்கள் அவருக்கு. இவர் இலங்கையைச் சேர்ந்தவர். இவருடைய பெயர் ஞானசுந்தரம் பழனி. ஆகவே இவருடைய ATM card உட்பட்ட பல ஆவணங்கள் ரியாத்திலிருக்கும் சுலைத் பகுதியில் கிடைத்திருக்கின்றது. ஆகவே மேலும் விவரங்களுக்கு 05 42 53 70 03 என்ற எண்ணில் அழைத்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். தகவல் சவுதி நியூஸ் அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள். ஒரு நண்பர் ஒருவருடைய கேள்வி ஒன்று, தற்சமயம் நான் சவுதி அரேபியாவுக்கு புதிதாக வேலைக்கு வந்திருக்கின்றேன். என்னுடைய பிரதான கேள்வி என்னவென்றால், நான் தாயகம் அனுப்பப் போகின்றேன் பணம். இதில் நான் ஆப்ஸினூடாக பணம் அனுப்பலாமா, இல்லை என்றால் பேங்கினூடாக பணம் அனுப்ப முடியுமா என்று கேட்கின்றார். கண்டிப்பாக இரண்டு வழியினூடாக நீங்கள் பணம் அனுப்பலாம். பேங்கினூடாக சென்று பணம் அனுப்பலாம். இதில் நேர விரயங்கள் இருக்கின்றது, அதையும் நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டாம்.
பேங்க் ஊடாக அனுப்பினாலும் ஆப்ஸினூடாக அனுப்பினாலும் ஒரே பெறுமதியில் தான் செல்லப் போகின்றது. உங்களுடைய நேர விரயங்களையும் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டாம். இப்போது நல்ல நல்ல ஆப்ஸுகளெல்லாம் வந்திருக்கின்றது. ஆகவே பேங்குக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. இப்போது பேங்கின் வழியாக பணம் அனுப்புபவர்களின் எண்ணிக்கை மிக மிக குறைவு என்றே சொல்ல வேண்டாம். ஆகவே இப்போது சவுதி அரேபியாவில் நல்ல விதமான ஆப்ஸுகள் இருக்கின்றது. STC பே இருக்கின்றது, UR பே இருக்கின்றது. உங்களுக்கு விரும்பிய ஆப்ஸினூடாக நீங்கள் பணத்தை அனுப்பலாம். அனுப்பி ஒரு குறுகிய நேரங்களில் அங்கு பணம் எடுக்கக்கூடிய வசதிகளும் இருக்கும். நேர விரயங்களையும் நீங்கள் மிச்சப்படுத்தலாம். மொபைல் பே, அதே நேரத்தில் UR பே மற்றும் ஃப்ரண்ட் பே. ஆன்லைன் பேமெண்ட் பற்றி தெரியாத ஆட்கள், அதாவது ஆன்லைன் பற்றி அல்லது மொபைல் பற்றிய பயன்பாடுகள் அதிகம் தெரியாதவர்கள், இன்டர்நெட் பற்றிய பயன்பாடுகள் அதிகம் தெரியாதவர்கள் கண்டிப்பாக நீங்கள் பேங்க் ஊடாக நேரடியாக சென்று பணம் அனுப்பலாம். எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லை. விவா ஆப்ஸ் வழியாகவும் பணம் அனுப்பலாம். நிறைய ஆப்ஸுகள் இருக்கின்றது நண்பர்களே, அதையும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். நண்பர்களே, ஒரு நினைவூட்டல் பதிவொன்று. சவுதி அரேபியாவில் தற்சமயம் போக்குவரத்து அபராதங்களுக்கு 50% தள்ளுபடி வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த சலுகைகள் காலங்களை பயன்படுத்தி, இந்த சலுகை காலம் 3 மாதம் இருக்கும். இந்த சலுகை காலங்களை பயன்படுத்தி நாங்கள் அபராத தொகையை கட்டியிருக்கின்றோம் என்ற உறவுகள் மட்டும் இருந்தால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். உங்களுடைய அனுபவ பகிர்வுகளை எமக்கு வாட்ஸ்அப் ஊடாக அனுப்பி வைக்க விரும்பின் டிஸ்கிரிப்ஷனில் எமது வாட்ஸ்அப் இலக்கம் இருக்கின்றது, அதனூடாக அனுப்பி வையுங்கள். மற்ற நண்பர்களுக்கும் கொஞ்சம் தெரியப்படுத்துவோம். இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகளை பார்த்தால் இலங்கை ரூபாவில் 80 ரூபா 33 சதம் சென்று கொண்டிருக்கின்றது. இந்தியன் ரூபாவில் இன்றைய தினம் 22 ரூபா சென்று கொண்டிருக்கின்றது. நீங்கள் அனுப்பும் எக்ஸ்சேஞ்ச் நிறுவனங்கள், வங்கிகள், ஆப்ஸுகளை பொறுத்து இதில் தரப்படுகின்ற பெறுமதிகளில் மாற்றங்கள் உண்டோ. ஏப்ரல் மாதம் இறுதி வரை சவுதி அரேபியாவில் மழை தொடரும். சவுதி அரேபியாவின் சில பகுதிகளில் தற்பொழுது பெய்து வரும் மழை ஏப்ரல் இறுதி வரை தொடரும் என்று தேசிய வானிலை ஆய்வு மையம் தகவல் சொல்லியிருக்கிறார். வீட்டு டிரைவராக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். 2 மாதம் வெக்கேஷன் போக இருக்கின்றேன். வேறு விசாவில் வர முடியுமா? கண்டிப்பாக இப்போது சட்டங்கள் மாறிவிட்டது. புதிய விசாவில் புதிய கம்பெனி, புதிய முதலாளியூடாக நீங்கள் வேலைக்கு வரலாம். எந்த பிரச்சனைகளும் இல்லை. இதே நேரத்தில் இன்னும் ஒரு நண்பர் ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். அண்ணா வணக்கம் அண்ணா, நான் தாயகம் செல்ல இருக்கின்றேன். என்னுடைய கேள்வி என்னவென்றால், இங்கு இருக்கும் பழங்களை நாங்கள் இலங்கைக்கு கொண்டு செல்ல முடியுமா என்று கேட்கின்றார். கண்டிப்பாக கொண்டு செல்லலாம், எந்த பிரச்சனைகளும் இல்லை. அதற்கு ஏற்ற வகையில் பேக்கிங் செய்துவிட்டு கொண்டு செல்லுங்கள், லக்கேஜில் போட்டு கொண்டு செல்லுங்கள். நேற்றைய தினம் சொல்லியிருந்தோம், இகாமா தேவையில்லை, பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று சொல்லியிருந்தோம் அல்லவா? அதற்கு பல நண்பர்கள் சில சந்தேகங்களின் அடிப்படையில் கேள்வி கேட்டிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் கண்டிப்பாக முதலாளியினுடைய கடிதம் இருந்தால் நீங்கள் தூதரகம் செல்ல முடியும்.
வணக்கம் அண்ணா, ஒரு சந்தேகம் ஒன்று. ஊருக்கு சென்றால், அதாவது எக்ஸிட் அடிக்காமல் ஊருக்கு போனால் வேறு வீட்டுக்கு வர முடியாது என்று நான் ஒரு டிக்டாக் பதிவில் பார்த்ததாக சொல்லியிருக்கின்றார். சவுதி அரேபியா ஜவசத் பேப்பரையும் காட்டி அவர் விளக்கமாக சொல்கின்றார் என்று சொல்லியிருக்கின்றார். சவுதி அரேபியாவின் சட்டப்படி இந்த சட்டங்கள் அனைத்தும் மாறிவிட்டது. கண்டிப்பாக அந்த சட்டங்கள் தொடர்பான விவரங்களை நாளாந்தம் கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். கண்டிப்பாக இந்த புதிய விசாவில் யாரும் வந்திருக்கின்றார்களா வரவில்லையா என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் சவுதி அரேபியா அரசாங்கம் 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாத ஆரம்பகால பகுதியில் ஒரு விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டனர். அதில் சவுதி அரேபியாவிலிருந்து ரீஎன்ட்ரி விசாவில் தாயகம் சென்றவர்கள் 3 ஆண்டுகள் முடிவடைவதற்குள் புதிய விசாவில் யாரேனும் சவுதி அரேபியாவுக்கு வரலாம். இதற்கு முன்பு ரீஎன்ட்ரி விசாவில் சென்றவர்கள் புதிய விசாவில் வருவதற்கு 3 ஆண்டுகள் தடை இருந்த நிலையில் சமீபத்தில், அதாவது 2024ஆம் ஆண்டு ஆரம்பகால பகுதியில் இந்த தடையை சவுதி அரேபியா நீக்கினார். உண்மையில் ரீஎன்ட்ரி விசாவில் சென்றவர்கள் விசா முடிந்த உடனேயே, உதாரணமாக 2 மாதத்துக்கு லீவ் அடித்திருப்போம், அந்த 2 மாதம் முடிந்தவுடன் புதிய விசாவில் சவுதி அரேபியாவுக்கு வரலாம். இந்த புதிய சட்டம் வந்த பிறகு சமீபத்தில் ரீஎன்ட்ரி விசாவில் சென்று 3 ஆண்டு முடிவதற்கு முன்பாக புதிய விசாவில் யாரேனும் சவுதி அரேபியாவுக்கு வந்திருக்கின்றார்களா இல்லையா என்பது உண்மையில் எங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த சட்டம் பற்றிய விவரங்களை அவர்கள் வெளியிட்ட விசேட தகவல்களை நாங்கள் தந்திருக்கின்றோம். ஆனால் உண்மையில் நீங்கள் ஏஜென்சிகளிடம் ஒரு முறை விசாரியுங்கள், புதிய விசாவுக்கு அப்ளை பண்ணி யாரும் வந்திருக்கின்றார்களா என்றார். ஆகவே முறையாக எக்ஸிட் அடித்து போனவர்கள் வரலாம். விடுமுறையில் சென்று திரும்ப வராதவர்கள் அவர்கள் இகாமாவுடைய கால அவகாசம் எவ்வளவு நாட்கள் இருக்கின்றதோ அது முடிந்தால் வரலாம். குரூப் நிலையில் இருந்தவர்கள், ஜெயிலில் மாட்டி சென்றவர்கள் வர இயலாது. அரசு அறிவித்த திகதியில் இகாமா முடிந்தவர்கள், குரூப் வெள்ளை பாஸ்போர்ட் மூலமாக சென்றவர்கள் திரும்பி வர இயலாது. சில குற்றங்கள் மாட்டி சிறை சென்று சாராயம் விற்பது, குடிப்பது, பெண் அடிதடி, ஆட்கடத்தல் போன்ற பிரச்சினை உள்ள நபர்களும் திரும்ப இயலாது. இது போன்ற விவரங்களை நாளாந்தம் சொல்லிக்கொண்டுதான் இருக்கின்றோம். சந்தேகங்கள் வந்த வண்ணம்தான் இருக்கின்றது. நன்றி உறவுகளே.